ஐயா பிக் பாஸ் காரரே, என்னையா பண்றீங்க? ஒரே நாள்ல இப்படி ஒரு வேலையை பார்த்து விடுவீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ஏற்கனவே இந்த சீசன்ல பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க புதுசு புதுசா, அதுல இந்த ஒரு விஷயமும் மாட்டிக்கிச்சு. மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து யாரெல்லாம் எலிமினேட் ஆகுறா அப்படின்றத பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஒரு கன்ஃபர்மேஷன் வீடியோ கொடுத்திருந்தோம். எஃப்ஜே தான் இந்த வாரம் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. எஃப்ஜே எலிமினேட்டடா, வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி. உண்மைதான், எவிக்ட் பண்ணி விட்டுருக்காங்க எஃப்ஜேவை. அதுக்கு அடுத்து இன்னொரு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சேதுபதினா ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டாரு. பயங்கரமான ஷாக்கிங். மக்களே, இந்த வீடியோ ஷூட் பண்றேன்ல, ஷூட் முடிஞ்சு எல்லாம் க்ளோஸ் பண்ணி let's pack up அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் க்ளோஸ். ஸோ யாரெல்லாம் எலிமினேட் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்தோம்னா, எஃப்ஜேவை தொடர்ந்து அடுத்த ஒரு கண்டஸ்டன்ட் எலிமினேட் ஆயிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா, எஃப்ஜேவோட உள்மன காதலி தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு அவருடன் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றதே உண்மையாகிருச்சு. ஸோ ஆதிரை அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலிருந்து எஃப்ஜே உடன் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றதாங்க டைட்டிலே. பிக் பாஸ் வீட்டுல இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஆல்ரெடி வைல்ட் கார்டு என்ட்ரில சாண்ட்ராவையும் பிரஜினையும் உள்ள கொண்டு வந்து இந்த சீசன்ல தான் நாங்க கப்புல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இறக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து சீசன்லயே ஒரு விஷயத்தை பண்ண போறோம்னு பண்ணாங்க. ஆனா அதுக்கு அடுத்தபடியா ஒரு இளம் காதல் ஜோடியை வெளியில அனுப்பி இதுவும் முதல் முறையாக நடக்குது அப்படின்ற ஒரு டேக்லைனை பதிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே எப்படி எவிக்ட் ஆகுறாங்க, அதாவது ஒன்னாவே பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியில வந்து சேதுனாவை மீட் பண்றாங்களா, இல்ல ரெண்டு பேருமே தனித்தனியா ஒவ்வொரு ஆறா வர போறாங்களா, ஷோவை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்களா, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன் பல டவுட் எல்லாருக்குமே இருந்தது. எல்லாத்துக்குமே கிளியர் கிடைச்சிருச்சு. அதாவது ஆதிரையில இருந்து வருவோமே, ஆதிரை வந்து பிக் பாஸ் வீட்ல ஆல்ரெடி இருந்து எவிக்ட் ஆகி ரீஎன்ட்ரி கொடுத்த ஒரு கண்டஸ்டன்ட். அவங்க ஆல்ரெடி இந்த ப்ராப்பரான எவிக்ஷன் ப்ராசஸ்ல உள்ள வந்து அவங்க சேதுனாவை மீட் பண்ணி அவங்களோட ஏவி எல்லாம் பார்த்து அவங்க எவிக்ட் ஆகி ப்ராப்பரா எவிக்ட் ஆன ஒரு கண்டஸ்டன்ட். அகைன் அவங்க மறுபடியும் எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களோட எவிக்ஷன் ப்ராசஸ் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, ஆதிரை வந்து பிக் பாஸ் வீட்ல இருக்கக்கூடிய கன்ஃபெக்ஷன் ரூம்ல இருந்து அவங்கள வந்து மாஸ்க் போட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆதிரையோட சாப்டர் இந்த மாதிரி தான் அவங்களோட எவிக்ஷன் ப்ராசஸ் இருக்கு, அவங்களோட சாப்டர் க்ளோஸ். இப்போ எஃப்ஜே இந்த மாதிரி எலிமினேட் பண்ண போறாரு அப்படின்னா அவருக்கு அந்த ப்ராப்பரான ஒரு எவிக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. அவர் வந்து பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியில அனுப்பப்பட்டு அந்த ஒரு ஹெல்தி கிராசர் பெருங்காயம் அந்த ஒரு மெமரிஸ் எல்லாம் கொடுத்து பிக் பாஸ் வழி அனுப்பி வச்சு ஆதிரையும் பிக் பாஸ் வழி அனுப்புறாரு. பட் அவங்களுக்கு அந்த ஒரு ப்ராசஸ் ஓகேவா. அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு வந்து ப்ராப்பரா வெளியில பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளிய அனுப்பி வச்சு சேதுனாவை மீட் பண்ணி அவருக்கான ஏவி காட்டப்பட்டு எஃப்ஜே ப்ராப்பரா எவிக்ட் செய்யப்படுறாரு. சோ இதுதான் இந்த ஒரு எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து எனக்குமே பயங்கர டவுட்டா இருந்தது. ஆதிரை எவிக்டே ஆக மாட்டாங்கன்னு நான் இவ்வளவு வரை நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எவிக்ட் பண்ணி புதுசா ஒரு விஷயத்தை பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி ஆதிரையும் எஃப்ஜேவையும் ஒன்னாவே எவிக்ட் பண்ணிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே டவுட் வரும், இதுதான் உண்மையான ஒரு எவிக்ஷன் ப்ராசஸா? ஏன் Aathirai and FJ, Aathirai and FJ அப்படின்றது ஒரு இந்த பிக் பாஸ் சீசன்ல இருக்கக்கூடிய ஒரு லவ் டேக் ஓகேங்களா. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் எப்படி கரெக்டா மக்கள் சூஸ் பண்ணி வெளியே அனுப்புனாங்க? இந்த மாதிரி பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. இதை பத்தி நம்ம ஆராயும் போது நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்க வருது. இவங்க ரெண்டு பேருமே மக்களால சேர்ந்து மக்களோட ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றப்பட வேண்டிய கண்டஸ்டன்ட் கிடையாது.
அப்போ மக்களோட ஓட்டிங் அடிப்படையில யாரு ரிலீஸ்ல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கனி அண்ட் சாண்ட்ரா. கனியை ஏன் சேவ் பண்ணீங்க? அப்போ இது உண்மையிலேயே எவிக்ஷன்ன்றது ஃபேரான ஒரு எவிக்ஷனா அப்படின்றத பார்த்தோம்னா கனி சேவ் பண்ணப்பட்டதுல பல விஷயங்கள் நடந்திருக்கு. வீட்டுக்குள்ள இல்ல, பேக் எண்ட்ல பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா she is a Vijay TV product. ஓகேங்களா? இவங்க பயங்கரமான விஜய் டிவி ப்ராடக்ட். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப பிரவீன் ஏன் எவிக்ட் செய்யப்பட்டாரு? பிரவீனும் விஜய் டிவி ப்ராடக்ட் தானே. நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஏன்னா பிரவீனுக்கும் சேனலுக்கும் என்னென்ன முன்பகைகள் இருக்குதோ, சம் பாலிடிக்ஸ் மேபி நம்மளுக்கு திரையில காட்டப்படுறது தான் நம்மளுக்கு பேக் எண்ட்ல என்ன நடக்கு அப்படின்றது சேனலுக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள். சம் வேலைகள் இருக்கலாம், பட் அவங்களுக்குன்னு என்ன நடந்திருக்குன்றது நம்மளுக்கு தெரியாதுல்ல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏன் கனி அவர்கள் சேவ் பண்ணப்படுகிறார்கள்? இந்த மாதிரி கனி அவர்கள் சேவ் பண்ணப்பட்டது உண்மையிலே டோட்டலி அன்ஃபேர். கனிய காலம் எப்பயோ எவிக்ட் ஆகி வெளில போயிருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட். நம்மளே வீடியோ போட்டிருந்தோம்லடா, நம்ம எத்தனை வீடியோவை அவங்க எத்தனை நம்மளுக்கு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, நீங்க வந்துட்டு கனியக்கா தான் எலிமினேட் பண்ண போறாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லுவாங்க. லாஸ்ட் மினிட்ல பேப்பர் மாத்திடுவாங்க, இவங்க எவிக்ட் இவங்க தான் அப்படின்னு ஏவி 2-3 எடிட் பண்ணி வச்சிடறாங்க. அப்போ யார் எவிக்ஷன் அப்படின்றத சாய்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப ஆன் the ஸ்பாட்ல யாரு அப்படின்றத சேனலும் சேதுபதி அண்ணாவும் டீமும் தான் முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி இவங்க தான் எவிக்ஷன் அப்படின்றத அவங்களுக்கான ஏவியை போட்டு டக்குன்னு ஸ்பாட்டை முடிச்சு விட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்க நடக்குது. அதுக்கும் தாண்டி ஏன் சாண்ட்ரா சேவ் பண்ணப்பட்டாங்க? கனி விஜய் டிவி ப்ராடக்ட். அப்ப ஏன் சாண்ட்ரா? சாண்ட்ரா வந்து மச்சானோட பொண்டாட்டி, அவங்க வந்து சேவ் பண்ணப்பட்டு தான் ஆகணும். மச்சான தூக்கி விட்டீங்க. அப்போ சேதுபதி அண்ணாவோட ஃப்ரெண்டோட மனைவி அப்படின்றதுனால சாண்ட்ரா அவர்கள் சேவ் பண்ணப்பட்டிருக்கிறார். அப்போ இது வந்து அப்ப மக்களோட ஓட்டிங் அப்படின்றது இல்லை அப்படின்றது நிரூபணமாகுதா இல்லையா? மக்களோட ஓட்டிங் அடிப்படையில் அப்ப ஏன் வந்து நீங்க எவிக்ட் பண்ண மாட்டீங்க? இது வந்து டீமோட டிசிஷன். இவங்க வந்து எவிக்ட் செய்யப்படவில்லை அப்படின்றது. ஏன் ஆதிரை அண்ட் எஃப்ஜே ஏன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் செலக்ட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, ஆதிரை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறப்போ எஃப்ஜே மேல தன்னுடைய காதலை சொல்றாங்க, அவர் நிராகரிக்கிறாரு, ஆதிரை வெளியேற்றப்படுறாங்க. வெளியில போன ஆதிரை எஃப்ஜே வந்து வியானாவை காதலிக்கிறத பாக்குறாங்க. அப்போ மீண்டும் ஆதிரையை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா இவங்களுக்குள்ள சக்காலத்தி சண்டை வரும், இதுதான் இந்த டிஆர்பியை கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஆதிரையை பிக் பாஸ் டீம் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு வைக்கிறாங்க. அப்போ ஒரு டாஸ்க் வருது, கோர்ட் டாஸ்க் வருது. அதுல ஆதிரை தன்னை நியாயப்படுத்துறதுக்கு முற்படுறாங்க. அதுக்கான வாய்ப்பு ஆதிரைக்கு அங்க முற்றிலும் நிராகரிக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல பிக் பாஸே வந்து ஆதிரைக்கு ஒரு பூஸ்டப் கொடுத்து இந்த இதை நீங்க பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியும் அந்த இடத்துல நம்ம அமித் வந்து அதை ஸ்டாப் பண்ணி அந்த ஒரு கேஸை ஒண்ணு இல்லாம பண்ணிடுறாரு. அந்த ஒரு விவாதம் வார இறுதிக்கு வருது. சேதுபதி இதை பத்தி இதுக்கப்புறம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பிரேக்கப் கொடுத்துறாரு. அப்போ இந்த வாரம் ஃபேமிலி வீக்னு சொல்லிட்டு போன வாரமே அறிவிச்சிட்டாங்க. அப்போ இந்த வாரம் ஃபேமிலி உள்ள ஆதிரையோட ஃபேமிலியும் எஃப்ஜேயோட ஃபேமிலியும் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா இதை மறுபடியும் வளர்க்க வேண்டாம், இவங்களோட லைஃப் இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது, இதை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசி இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி மக்களுக்கும் சலிப்பை ஏற்படுத்த வேண்டாம், இதோடைய தாக்கம் அவங்களுடைய வாழ்க்கையையும் பாதித்து விட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை டீம் கையில் எடுத்து தான் அவங்களோட எவிக்ஷனை இப்போ ஃபைனல் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. பட் இதுல அன்ஃபேர் எவிக்ஷன் எஃப்ஜே அப்படின்றத நம்ம முடிவு எடுத்தாலும் கூட அவரோட வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கும் அப்படின்னா தாராளமா அந்த எவிக்ஷன் அவர் ஏத்துக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட ஒரு கன்சர்ன். ஏன்னா மறுபடியும் அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்குள்ள, ஏன்னா அவங்களே வந்து ஹெவியான ஹெக்டிக்கான ஒரு மென்டல் ப்ரெஷர்ல இருப்பாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் பேரண்ட்ஸ் வந்தா தன்னை நல்லா ஊக்கப்படுத்துவாங்க, தன்னை பத்தி நல்லா ஒரு ஒப்பீனியன் இருக்கும் அப்படின்றதான் அவங்க இருக்கக்கூடிய அவங்களோட ஒரு தாட்ஸா இருக்கும். அந்த நேரத்துல ஆதிரையோட விஷயத்தையும் வியானாவோட விஷயத்தையும் எஃப்ஜே வீட்டுல இருந்து வர்றவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து விஜயோட ரொம்ப அவரோட லைஃபை மறுபடியும் அவரோட தோண்டிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பண்றதை பண்ணிட்டாரு. இப்ப வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன நடக்குன்றது நம்மளுக்கு தெரியாதுல்ல. வியானாவே ஒரு இன்டர்வியூ சொல்லிருந்தாங்க, என் வீட்டுல இருக்கிறவங்க என்கிட்ட உரு உருன்னு தான் இருக்காங்க, என்னால எப்படி ஃபேஸ் பண்றதே தெரியல, நிறைய வீடியோ வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வியானாவோட இன்டர்வியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆதிரை பேசின எஃப்ஜேவை பேசின மாதிரி வியானா ஒரு இடத்துல கூட எஃப்ஜேவை விட்டு தந்து பேசவே இல்லை. அவங்க சொல்றாங்க, he's a my good friend, அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு, நான் அவனை லைஃப் லாங் கேரி பண்ணிட்டு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வியானாவோட தாட்டை வந்து எஃப்ஜே மேல ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது வரவேற்கக்கூடியது, அதை நம்ம எல்லாருமே நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் ஆதிரை வந்து எஃப்ஜே மேல வச்ச குற்றச்சாட்டு எல்லாமே நம்ம ஆதிரை வந்து எந்த மாதிரிலாம் அவங்க எஃப்ஜே டார்ச்சர் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்துட்டோம். இதனுடைய முடிவு மக்கள் கையில தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஸோ எனிவே மக்களே, பிக் பாஸ் வீட்ல இருந்து இந்த வாரம் ஜோடியாக இளம் காதல் ஜோடி பிக் பாஸ் வீட்ல இருந்து எஃப்ஜே அண்ட் ஆதிரை அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க பாருங்க, தனியா பிரிச்சு அந்த பாவத்தையும் நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு டீம் உங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து பிரிக்க ஒரு காதல் ஜோடியை பிரிச்ச பாவத்தை நம்ம சம்பாதிக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்திருக்கீங்க. உங்களோட மனசை நான் பாராட்டுறேன்.